என் அன்பு பிள்ளையே, இன்று உன் கருப்பண்ண சாமியை கண்டால் உடனே என் வாக்கினை நீ கேட்டு விடு. ஏனென்றால் உன் மனதிற்கு சந்தோஷம் தரக்கூடிய செய்தி ஒன்றினை உன் அப்பன் கொண்டு வந்திருக்கின்றேன். எதற்காக நீ ஏக்கத்தோடு தவித்து காத்து கொண்டிருக்கிறாயோ அந்த நல்ல செய்தியைத்தான் உனக்கு நான் கொண்டு வந்திருக்கின்றேன். நீ எதிர்பார்த்தது எல்லாம் நடக்கப் போகிறது என்பதை உனக்கு உணர்த்துவதற்காகத்தான் அப்பன் இப்பொழுது வந்திருக்கிறேன். என் தங்கமே, எப்பொழுதுமே வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை அடைய வேண்டும் என்று நினைத்து விட்டால் நீ அப்படியே இருக்காமல் அதற்கான முயற்சிகளை எல்லாம் எடுத்துக்கொண்டே இருப்பாயானால் நிச்சயமாக அது உன்னை வந்து சேரும். நீ எத்தனை முறை அதை பற்றி நினைக்கிறாயோ அத்தனை முறை அது உன் அருகிலேயே வந்து கொண்டிருக்கும். அத்தனை முறையும் அது உனக்கு நடந்து விடும் என்பதை நீ நினைவில் கொள்ள வேண்டும். நீ யாரை எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்தாயோ, யாருடைய அழைப்பிற்காக தவித்து நின்றாயோ அவருடைய அழைப்பு உன்னை தேடி வரப்போகிறது. என் குழந்தையே, இன்னும் இரண்டு மணி நேரத்திற்குள் நிச்சயமாக உனக்கு நல்ல குறிகளை நான் காட்டித் தருகிறேன். அதை நீயே உணர்ந்து கொள்ளப் போகிறாய். நம் வாழ்க்கையில் ஏதேதோ மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கிறது என்று என் தங்கமே நீ வருந்திக் கொண்டிருந்தாயல்லவா? உனக்கே இத்தனை வேதனைகள் மனதில் இருக்கும் பொழுது உன்னுடைய உயிரானவருக்கு நிச்சயமாக உன்னுடைய சிந்தனைகள் இல்லாமல் போய்விடுமா என்ன? உன்னுடைய உணர்வுகள்தான் அவருக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. இருவரும் பிரிந்து இருந்தால் நிச்சயமாக ஒருவர் மீது ஒருவர் வைத்திருக்கின்ற அன்பிற்கு எந்த ஒரு குறைவும் இல்லை. இருவரும் ஒரே அளவு பாசம்தான் வைத்திருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே. ஆனால் உங்களால் உங்களுக்கு சுற்றி இருப்பவர்களால் பல பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதையும் இந்த அப்பன் புரிந்து கொண்டேன். மற்றவர்களின் கற்பனைகளுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் உங்களுக்கு ஒருபோதும் ஏற்படவில்லை. உன்னை பற்றி உனக்கே நன்றாக தெரியும் அல்லவா? அதை மற்றவர்களுக்கு சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியம் உனக்கு ஒருபோதும் இல்லை. உன்னை பற்றி நீ புரிந்து கொண்ட அளவிற்கு மற்றவர்கள் யாரும் உன்னை இனிமேல் புரிந்து கொள்ளப் போவதும் இல்லை. யாருக்கும் அந்த விளக்கத்தை சொல்லி உன்னுடைய நேரத்தை நீ வீணடித்து கொண்டிருக்காதே. என் தங்கமே, நீ பயணித்து கொண்டிருக்கின்ற பாதையில் நிறைய தடங்கல்கள் உன்னை நோக்கி வரத்தான் செய்யும். ஒவ்வொன்றிற்கும் நீ நின்று பதில் கொடுத்து கொண்டிருந்தாயானால் நிச்சயமாக நீ எந்த பாதையில் சென்று கொண்டிருக்கிறாய் என்பதையே நீ மறந்து விடுவாய்.
அதனால் தடங்கல்களை ஏற்படுத்துவது அவர்களின் இயல்பாக இருந்தாலும் என் குழந்தையே, உன்னுடைய இயல்பு நான் அதனை கடந்து செல்வதுதான் என்று இருக்க வேண்டும். அப்படி கடந்து சென்றால்தான் உன்னுடைய இலக்கை நீ அடைய முடியும். நாம் நினைத்த வாழ்க்கையை அடைய முடியும் என்பதை மட்டும் நீ மனதில் நினைத்து கொண்டு எல்லாவற்றையும் நீ எளிதாக கடந்து செல்ல வேண்டும். என் தங்கமே, சந்தோஷம் என்பது பிரச்சனை இல்லாத வாழ்க்கையினை வாழ்வது கிடையாது. அது எல்லோராலும் முடியாத விஷயம் அல்லவா? ஆனால் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் சரி செய்து சமாளித்து நாம் மீண்டு வர வேண்டும் என்பதை உன் மனதிற்குள் எப்பொழுதும் உறுதியாக நீ நம்பிக்கொண்டிருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த வாழ்க்கை உனக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, நீ ஒரு விஷயத்தில் இறங்குகிறாய் என்றால் உனக்கு முன்கூட்டியே நிச்சயமாக தெரிந்திருக்கும் அல்லவா? இந்த விஷயம் நமக்கு எத்தனை பிரச்சனைகளை உண்டு பண்ணும், நாம் அதனை எப்படியெல்லாம் சமாளித்து வெளிவர வேண்டும் என்பதெல்லாம் நீ முன்கூட்டியே தெரிந்திருக்க வேண்டும். என் தங்கமே, நீ இந்த பிரச்சனைகளை எல்லாம் சமாளித்து வெளிவரக்கூடிய தைரியத்தை முதலில் வைத்து கொண்டுதான் அதை முதலில் நீ செய்ய வேண்டும். உனக்கு உதாரணத்திற்கு உன் அப்பன் சொல்கின்றேன். நீ இப்பொழுது செய்கின்ற இந்த விஷயம் உன்னுடைய உறவு உன்னோடு வந்து சேர வேண்டும் என்று நினைக்கிறாய் அல்லவா? உன்னோடு சேர வேண்டுமென்றால் அதற்கு எத்தனை பிரச்சனைகள் மற்றவர்களால் ஏற்படுகிறது. அதையெல்லாம் நீ தாண்டித்தானே அதை அடைய முடியும். அப்படியானால் இதற்கான மனப்பக்குவத்தை நீ இப்பொழுதே உனக்குள் வளர்த்து கொள்ள வேண்டும். அதை வளர்த்து கொண்ட பிறகுதான் நீ அந்த காரியத்தில் இறங்க வேண்டும் என்பதை புரிந்து கொள். அதைத்தான் உன் அப்பன் உன்னிடத்திலே தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். என் தங்கமே, ஓடுகின்ற நதிகள் எப்பொழுதுமே அதனுடைய பாதையில் பின்னோக்கி செல்வது கிடையாது. அது முன்னோக்கித்தான் பயணித்து கொண்டே இருக்கும். இந்த நதி போல நீ உன் வாழ்க்கையை எப்பொழுதும் முன்னோக்கித்தான் நகர வேண்டும். கடந்த காலத்தை எல்லாம் மறந்து எதிர்காலத்தில் உன்னுடைய கவனத்தை நீ செலுத்த வேண்டும். நீ இந்த வாழ்க்கையில் நல்லபடியாக வாழ வேண்டும் என்ற எண்ணத்தை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு முன்னோக்கி செல். இந்த அப்பன் உன்னோடு துணையாக இருக்கிறேன். என் தங்கமே, நீ எதற்காகவும் உன்னுடைய வாழ்க்கையில் கடந்த காலத்தில் உனக்கு எத்தனை கஷ்டங்கள் வேண்டுமானாலும் வந்திருக்கலாம். அதையெல்லாம் ஒருபோதும் நினைத்து அங்கேயே தேங்கி இருக்காதே. யார் வேண்டுமானாலும் உன்னை ஏமாற்றிவிட்டு சென்றிருக்கலாம். ஆனால் நிகழ்காலத்தில் இப்பொழுது உன் அப்பன் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிற இந்த வாழ்க்கை உனக்கு நிரந்தரமான வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டியது உன்னுடைய கையில் இருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. ஏமாற்றங்களை சந்தித்தால் மேலும் ஏமாற்றங்கள் தான் ஏற்படுமா? என் தங்கமே, எப்பொழுதும் நீ நேர்மறையாக சிந்திக்க வேண்டும்.
யாரிடத்தில் பழகும் பொழுதும் அதிகமாக சந்தேகப்படாதே. ஏன் தெரியுமா? எல்லாவற்றிற்கும் மருந்து உண்டு. ஆனால் சந்தேகம் என்ற நோய் பிடித்து விட்டால் அதுக்கு மருந்தே கிடையாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, அதற்காக உன் அப்பன் யாரையுமே சந்தேகப்படக்கூடாது என்று சொல்லவில்லை. யாரை சந்தேகப்பட வேண்டும், யாரிடம் எப்படி பேச வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று என் குழந்தையே உனக்கு தெரியும் அல்லவா? அதை நீ பின்பற்றி நடக்க வேண்டும் என்று தான் சொல்கிறேன். கடந்த காலத்தில் உன் வாழ்க்கையில் உனக்கு ஏமாற்றங்கள் வந்து உனக்கு நல்ல அனுபவங்களை கற்று தந்திருக்கிறது அல்லவா? மீண்டும் அந்த ஏமாற்றங்கள் ஏற்படாமல் நீ இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும். என் தங்கமே, ஒரு முட்டாள்தான் தன்னுடன் வாழ முடியாமல் விட்டு போனவர்களை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருப்பார்கள். ஆனால் ஒரு புத்திசாலி என்ன செய்வார்கள் தெரியுமா? விட்டு போனவர்களை பற்றி வருத்தப்படாமல் அவர்கள் இவர்களை விட்டு விட்டோமே என்று நினைக்கும் அளவிற்கு நன்றாக வாழ்ந்து காட்டுவார்கள். அதை மனதில் வைத்துக்கொண்டு புதிய வாழ்க்கையாக இது உனக்கு இருக்குமா என்ற சந்தேகம் உனக்கு ஒருபோதும் வேண்டாம். நிச்சயமாக மற்றவர்கள் முன்னிலையில், உன்னை ஏமாற்றியவர்கள் முன்னிலையில் நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் எப்போதும் இருக்க வேண்டும். என் தங்கமே, இந்த எண்ணங்கள் தான் நிச்சயமாக வாழ்க்கையில் உனக்கு நல்லதொரு ஏற்றத்தை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் சில காரணங்கள் இருக்கிறது. யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே நீ நம்பிவிடுகிறாய். என் குழந்தையே, யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே நம்பிவிடக்கூடாது. ஏனென்றால் உனக்கு காதுகள் மட்டும்தான் இருக்கிறதா? மூளை ஒன்று ஒன்று இல்லையா? என் தங்கமே, யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே ஒருபோதும் நம்பி விடாதே. அதன் உண்மைத்தன்மையை என்னவென்று நீ ஆராய்ந்து பார்க்க வேண்டும். யாரை பற்றி சொல்கிறார்கள் என்பதை முதலில் நீ கவனித்து கொள்ள வேண்டும். உன்னுடைய நம்பிக்கைக்குரியவர்களை பற்றி ஒரு தேவையில்லாத விஷயத்தை ஒருவர் சொல்கிறார் என்றால் உடனே அதனை அப்படியே நம்பி உன்னுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்களின் தரத்தை நீ குறைத்து விடாதே. என் தங்கமே, நீ தீர விசாரித்து அதனுடைய உண்மைத்தன்மை என்ன என்பதை அறிந்து விட்டால் போதும். அதன் பிறகு நீ அந்த காரியத்தில் இறங்கலாம். மற்றவர்களை குறை கூறுவது என்பது மிகவும் எளிதான விஷயம். ஆனால் அந்த குறையில் உண்மை இல்லை, அது பொய் என்று தெரிந்துவிட்ட பிறகு அதனை சரி செய்வது மிகவும் கடினம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ எத்தனை முறை இதற்காக மன்னிப்பு கேட்டிருக்கிறாய் என்பதை நினைத்துப்பார்.
ஒருவரை காயப்படுத்திவிட்டு அதனால் மன்னிப்பு கேட்டபோது அவர்களுக்கு அந்த காயம் மாறிவிடுமா? அந்த சொற்கள் மறந்து விடுமா? இதையெல்லாம் நினைவில் வைத்துக்கொள். அதனால் அவசரப்பட்டு யார் என்ன சொன்னாலும் அதை நம்பி மற்றவர்கள் மனதை நீ காயப்படுத்தி விடாதே. தங்கமே, உன் மீது உண்மையான நம்பிக்கை வைத்து உன்னோடு பழகுபவர்களின் மனதை ஒருபோதும் நீ வேதனைப்படுத்தி விடாதே. அவர்கள் நடந்து கொள்ளக்கூடிய விதமும் செய்கின்ற செயலின் உண்மையும் நேர்மையும் இருப்பதனால்தான் அவர்கள் நான் இப்படித்தான் என்று கர்வம் கொள்கின்றார்கள். அதில் ஒரு தவறும் இல்லை என்பதை புரிந்து கொள். உன் வாழ்க்கையை நீ நல்லபடியாக நடத்த வேண்டும். பிரச்சனைகள் ஏற்படுகிறது என்று வருத்தப்படாதே. அவர்களுக்கு கர்வம் அதிகமாக இருக்கிறது, அதனால்தான் இந்த பிரிவினை ஏற்பட்டது என்று நீ நினைத்து கொண்டிருந்தால் அது தவறு. அதற்கான காரணத்தை உன் அப்பன் உன்னிடத்திலே விளக்கமாக சொல்லி விடுகிறேன். என் தங்கமே, நேர்மை அதிகமாக இருக்கும் இடத்தில் சற்று கர்வம் அதிகமாகத்தான் இருக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ ஒருபோதும் தவறாக நினைக்காமல் உண்மை என்னவென்பதை அறிந்துவிட்டால் நீ செய்யக்கூடிய செயல்களை எந்த தடங்கல்கள் வந்தாலும் அது இறுதியில் நல்ல விதமாகவே முடியும். வாழ்க்கையில் மற்றவர்களை எல்லாம் குறை சொல்கின்ற அளவுக்கு நமக்கு தகுதி இல்லை என்று யார் நினைக்கிறாரோ அவர்தான் இந்த வாழ்க்கையை முழுமையாக புரிந்து வைத்திருக்கிறார் என்று அர்த்தம். ஏனென்றால் இன்னொருவரை குறை சொன்னால் உன்னை குறை சொல்வதற்கு உன் பின்னால் எத்தனையோ பேர் நின்று கொண்டிருப்பார்கள். வாழ்க்கை கற்றுக் கொடுத்த பாடத்தில் நன்றாக புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, பொய் என்ற கவசம்தான் தன்னை காக்கும் என்று பலர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதை உண்மை என்ற ஆயுதம் ஒரு நாள் நிச்சயமாக உடை தெரிந்துவிடும் என்பதை அவர்கள் மறந்து விட்டார்கள். என் தங்கமே, வாழ்க்கையில் பொய்யான உறவுகளுக்கு முன்னுரிமை கொடுத்து உன் மீது முழு நம்பிக்கை கொண்ட உறவுகளோடு என்றும் நீ துரோகத்தை செய்து விடாதே. உன் அப்பன் உன்னோடு துணையிருந்து உனக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் முன்கூட்டியே கணித்து உனக்கு அடிக்கடி எச்சரிக்கை செய்து கொண்டே இருப்பேன். என் தங்கமே, என்னுடைய வாக்கானது உனக்கு பொருந்துகிறது என்றால் நீ கவனமாக இருக்க வேண்டும். என்னுடைய சில பிள்ளைகளுக்கு இந்த வாக்கானது பொருந்தாது. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய என் குழந்தைகளுக்கு அவ்வப்போது நான் எச்சரிக்கை கொடுத்து அவர்களை நல்வழிப்படுத்தி கொண்டே இருப்பேன். அவர்களை ஒருபொழுதும் கைவிட மாட்டேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.